தெரியுமா வாயு ஏன் திரவமாகிறது? நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் எரிவாயுவை எல்பிஜி என்று குறிப்பிடுகிறோம். அதாவது லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் என்பது தான் இதை விரிவாக்கம். திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. அதே போல் ஒரு விண்கலம் கிளம்பும்போது அதன் எடை சுமார் இரண்டாயிரம் டன் இருக்கும். இதில் எழுநூற்றி பத்து டன் அளவுக்கு அடைத்து கொண்டிருப்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும். இந்த இரண்டு வாயுகளும் அப்படியே எடுத்து செல்லப்படுவது இல்லை, திரவ வடிவில்தான் செல்கின்றன. சரி, ஏன் எரிபொருள்களை திரவ நிலையில் மாற்ற வேண்டும்? அதை வாயு வடிவிலேயே அடைத்து பயன்படுத்தலாமே என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழுவது இயல்புதான். ஆனால் போதிய இடமின்மை காரணமாகவே பெட்ரோலிய வாயுவை திரவ நிலைக்கு மாற்றி பயன்படுத்துகிறார்கள். ஏன்? ஒரு வாயு திரவமாக மாறினால் அதை அடைத்து வைக்க கொஞ்சம் இடமே போதும். உதாரணத்துக்கு நமது சமையல் கேஸ் சிலிண்டரில் இருந்து வெளியேறும் அத்தனை வாயுவையும் திரவமாக்காமல் அப்படியே பிடித்து வைக்க வேண்டுமென்றால் பல்லாயிரம் லிட்டர் கொள்ளளவுள்ள பிரம்மாண்டமான பாத்திரம் தேவை. திரவமாக மாற்றப்படுவதால் தான் அது சிறிய லைட்டரில் கூட அடங்கி விடுகிறது. எப்படி மாறுகிறது? நன்றாக குளிரூட்டப்பட்டு அதிக அழுத்தமும் அளிக்கப்படும் போது வாயு திரவமாக மாற்றப்படுகிறது. இந்த திரவத்தை சேமித்து வைத்திருக்கும் டேங்கு, சிலிண்டர் போன்றவையும் மிக உறுதியான உலோகத்தில் அமைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் வாயுவின் அழுத்தத்தால் அது வெடிக்காதிருக்கும். வெளி வெப்பம் வாயுவை தாக்காமலும் காக்கும். வாயு ஏன் திரவமாகிறது?